மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் முனைவர் அண்ணன் திருமா அவர்களது தலைமையிலே சந்தித்தோம். அண்ணல் அம்பேத்கர் பெயரிலே வழங்கப்படுகிற விருது விடுதலை சிறுத்தைகளுடைய பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அவர்களுக்கு வழங்கப்பட்டது தொடர்பாக நேரடியாக நன்றி தெரிவித்தோம். அதே தருணத்தில் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனை குறித்து மாண்புமிகு தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்த்தோம். நாடு முழுவதிலும் சமத்துவபுரங்கள் மிகச் சிறப்பான முறையிலே பராமரிக்கப்பட்டு வருகின்றன. மறைந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் கனவு திட்டமான சமத்துவபுரம் திட்டத்தை விரிவுபடுத்தி மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒரு போதுமான சமத்துவபுரம் கட்டித்தர வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். கனிவுடன் அதை பரிசீலிப்பதாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவர்கள் வாழ்கிற அதே இடத்திலேயே அந்த சமத்துவபுரம் அமைய வேண்டும் என்கிற கோரிக்கையும் அவரிடத்திலே வலியுறுத்தியிருக்கிறோம். குடியரசு ஆண்டின் 75வது பவள விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் அடையாறில் அமைந்திருக்கிற அண்ணல் அம்பேத்கருடைய பெயரிலான அந்த மணிமண்டபத்தின் அருகே குடியரசு பவள விழா நினைவரங்கம் ஒன்றை சுமார் 500 பேருக்கு மேலாக அமர்ந்து பயன்பெறக்கூடிய வகையிலான ஒரு நினைவரங்கம் ஒன்றை கட்டித்தர வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். தமிழக அரசு பொறுப்பேற்ற 2021 சற்றேறக்குறைய 20,000க்கும் மேற்பட்ட SC ST பின்னடைவு காலி பணியிடங்கள் இருந்தது கண்டறியப்பட்டது. முதற்கட்டமாக 12,000 பின்னடைவு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என அரசு குறிப்பிலே அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த பின்னடைவு காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்புவதற்கு தமிழக அரசு முன்முயற்சி மேற்கொள்ள வேண்டும். அதை போலவே பட்டியல் வகுப்பார் பழங்குடி சமூகத்தினருக்கு இந்தியா முழுவதும் இருக்கிற வகையில அவர்களது பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை பாதுகாக்கக்கூடிய வகையில அரசமைப்பு சாசன பிரிவு 16 உட்பிரிவு 4 கீழ் உரிய அரசியல் சட்டத்தை உருவாக்கி புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து அவர்களது பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். விளிம்பு நிலை மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதிலே தமிழக அரசு ஒரு முன்னோடி மாநிலமாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் மக்களிடத்திலே மிகச்சிறப்பான வரவேற்பை பெற்றிருக்கிறது.
ஆனால் அதற்கு தரப்பட்டிருக்கிற 100 கோடி ரூபாய் ஆண்டொன்றுக்கு என்கிற ஒதுக்கீடு போதவில்லை என்பதும், ஆண்டொன்றுக்கு குறைந்தது 500 கோடி ரூபாயாவது அந்த திட்டத்திற்கு ஒதுக்கீடு செய்வதன் மூலமாகத்தான் நிறைவான பலனை பெற முடியும் என்பதையும் தமிழக அரசுக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறோம். அதே போலவே அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாடு திட்டம் என்கிற பெயரிலும் இலவச மனைப்பட்டா வழங்குவதற்கான சிறப்பு திட்டங்களிலும் தமிழக அரசு கூடுதல் கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வரை வேண்டி கேட்டிருக்கிறோம். நிச்சயமாக இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் இவை தொடர்பான சிறப்பான அறிவிப்புகள் வரும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
என்ன சார், கட் பண்ணுறேன் சார், கட் பண்ணுறேன், லைவ் கட் பண்ணுறேன்.